எந்திரிச்சது என்னமோ 5:45க்குங்க. டைம் எப்படி தான் 7:45 ஆச்சுன்னே தெரியல. இன்றைக்கி மெனு சாதம், ரசம், பீட்ரூட் வறுவல், இட்லி, கதம்ப சட்னி இவ்வளவும் செஞ்சேன். பீட்ரூட் செய்யும்போது ரொம்ப டைம் ஆச்சுன்னு டைமை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன். அவசர அவசரமாக செய்யறனால ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன். கடுகு போட்டு பூண்டு மட்டும் தட்டி போட்டேன். வெங்காயம் பீட்ரூட்டே வதக்காமல் அப்படியே போட்டு மசாலா தூள் உப்பு மட்டும் போட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு இட்லிக்கு கதம்ப சட்னி அரைச்சிருந்தேங்க. கடலப்பருப்பு, வரமிளகா, வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லித்தழை எல்லாம் சேர்த்து தேங்காவும் சேர்த்து இஞ்சி சேர்த்து அரைச்சிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. இட்லி வந்து நிறைய பேர் பிசு பிசுப்பாக வருது ரேஷன் அரிசி மட்டும் சேர்க்கும் போதுன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு நல்ல ரேஷன் அரிசியாக இருந்தால் பிசு பிசுப்பாக இருக்காது. ரேஷன் அரிசிலே வந்து நல்ல தரமாக இருக்கும். ஒரு சில அரிசி சரியில்லை அப்படின்னா நல்ல அரிசி கூட கலந்து சேருங்க, பிசு பிசுப்பாக இருக்காது. டைம் கடகடன்னு போயிட்டு இருக்குன்னு பீட்ரூட்டை போய் பார்க்க போனேன். பீட்ரூட் கொஞ்சம் வெந்திருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிருக்கேன். ஒரு பக்கம் சாதம் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கடைசியாக காய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங்கில் வந்து சாதம் ரசத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா சொல்றாங்க நைட்டே காய்கறி கட் பண்ணி வச்சுட்டு காலையில் செய்யுன்னு சொல்கிறாங்க. அதில் என்னமோ எனக்கு உடன்பாடே இல்லைங்க. சத்தெல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி தோணுது. செய்கிறத உருப்படியாக செஞ்சு சாப்பிடணும்னு மனசுக்கு படுது. நீங்கள் எப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். சமைக்கும் போது நீங்கள் என்ன செய்யும்போது லேட் ஆகும், அதுக்கு என்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வழியாக கடைசி நேரத்தில் பீட்ரூட் வெந்துருச்சு, பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. கொஞ்ச நாளாவே மைண்டுக்குள்ளே ஏதாவது business பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கு. என்ன business பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. எனக்கு அதில் எது பிடிச்சிருக்குன்னு சூஸ் பண்ணிட்டு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, thank you.